திருத்தணி முருகன் கோவிலின் சிறப்புகள். மலை மீது அமைந்த கோவில். எழுநூறு அடி உயரத்தில் மலைக்குன்றுகளின் மேல் அமைந்துள்ளது, ஒரு கிரீடம் போல. சுற்றுலா. அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில். சுப்பிரமணிய சுவாமிக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு பிரசித்தி பெற்ற இந்து கோவில். திருத்தணி முருகன் கோவிலின் வரலாறு என்பது முருகப் பெருமான் சூரபத்மனுடன் போர் புரிந்ததும், வள்ளியை மணந்து கொள்ள வேடர்களுடன் விளையாட்டாக போர் புரிந்ததும், கோபம் தணிந்து அமர்ந்த தலம் என்பதால் திருத்தணிக்கு தணிகை என பெயர் வந்தது. முருகப்பெருமானின் ஆறு படை வீடுகளில் ஐந்தாவது படை வீடாக இருக்கும் திருத்தணி முருகப்பெருமானின் ஆலய சிறப்புகள். வள்ளலார் கண்ணாடியில் முருகப்பெருமானின் தரிசனத்தை கண்டு அருள் பெற்றவர். அந்த முருகப்பெருமான் திருத்தணிகை முருகப்பெருமான் என்பது குறிப்பிடத்தக்கது. திருவருட்பா நூலில் சீர்கொண்ட தெய்வ வதனங்கள் ஆறும் என்ற பாடலில் முருகனின் திருவருள் தரிசனம் பெற்ற அற்புதத்தை பற்றி வள்ளலார் கூறியுள்ளார். கர்நாடக சங்கீத மேதைகளில் ஒருவரான முத்துசாமி தீட்சிதர் ஒருமுறை திருத்தணி வந்தார். மெய்மறந்து உள்ளம் உருகி முருகனை வணங்கி துதித்து கொண்டிருந்தபோது ஆறுமுகப்பெருமானே ஒரு சிறுவன் வடிவில் வந்து ஒரு கற்கண்டை தீட்சிதர் வாயில் போட்டதாகவும், அன்று முதல் இவர் அற்புதமான கீர்த்தனைகளை பாட ஆரம்பித்ததாகவும் சொல்லப்படுகிறது. மற்ற கோவில்களில் இருப்பது போல் இங்குள்ள முருகன் சிலையில் வேல் இருப்பது இல்லை. அலங்காரம் செய்யும் போது மட்டும் வேல் சாற்றப்படுகிறது. சக்தி ஹஸ்தம் எனப்படும் வஜ்ரவேலுடனேயே முருகன் காட்சி தருகிறார். முருகன் கோபம் தணிந்து காட்சி தரும் தலம் என்பதால் முருகன் கையில் வேல் கிடையாது. தல வரலாறு. திருத்தணி மலைப்பகுதியில் வசித்த வேடர்களின் தலைவனாக நம்பிராஜன் இருந்தான். ஒருமுறை காட்டுக்கு சென்றபோது ஒரு குழந்தையை வள்ளிக்கொடியின் அடியில் கண்டான். இந்த குழந்தை திருமாலின் புதல்வி. சந்தர்ப்ப வசத்தால் பூமிக்கு வந்தவள். குழந்தைக்கு வள்ளி என பெயர் சூட்டி வளர்த்தான். பருவம் அடைந்த வள்ளி தினைப்புனம் காத்து வந்தாள். அவளை ஆட்கொள்ள முருகன் முதியவர் வடிவில் வந்தார். வள்ளி மேல் காதல் கொண்டார். அவளை திருமணம் செய்ய ஆசைப்பட்டு தன் அண்ணன் கணேசனின் உதவியை நாடினார். கணேசர் யானை வடிவெடுத்து வள்ளியை பயமுறுத்தினார். பயந்தோடிய வள்ளி கிழவர் முருகனை தழுவிக் கொண்டாள். அவரது திருமேனி பட்டதுமே வந்திருப்பது முருகன் என அறிந்த வள்ளி அவருடன் இணைந்தாள். வள்ளியை பயமுறுத்திய விநாயகர் ஆபத்சகாய விநாயகர் என்று பெயர் பெற்றார். மலைப்பாதையில் விநாயகரும் வள்ளியும் அமர்ந்திருக்கும் சந்நிதி உள்ளது. திருச்செந்தூரில் சூரசம்ஹாரம் செய்த முருகன் கோபம் தணிந்த இத்தலம் திருத்தணிகை எனப்பட்டு திருத்தணி என சுருங்கியது.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கோவில் அமைப்பு. வருடத்தில் நாட்களை குறிக்கும் வகையில் முன்னூற்று அறுபத்தைந்து படிகள் கொண்டதாக இக்கோவில் அமைந்துள்ளது. இங்குள்ள உற்சவர் சன்னதி ஒரு லட்சம் ருத்ராட்சங்களால் ஆன ருத்ராட்ச மண்டபமாக உள்ளது. இந்திரன் தனது ஐராவதத்தை தெய்வானைக்கு கல்யாண பரிசாக தந்த தலம் இது. இங்குள்ள மூலஸ்தானத்திற்கு முன் மயிலுக்கு பதிலாக யானை உள்ளது. அதுவும் முருகனை நோக்கி இல்லாமல் வாசலை நோக்கி பார். முருகப்பெருமான் கோபம் தணிந்து அருளும் தலம் என்பதால் திருத்தணியில் சூரசம்ஹார விழா நடைபெறுவதில்லை. சேத்துப்பட்டிற்கு போளூர் அருகாமையில் உள்ள தேவிகாபுரம் மலையில் குடிகொண்டிருக்கும் சிவனுக்கும் அனுதினமும் வெந்நீர் அபிஷேகம் நடந்து வருகிறது. அதேபோல திருத்தணி கோவிலில் முதல் பிரகாரத்தில் உள்ள பால முருகனுக்கு ஆருத்ரா அன்று வெந்நீர் அபிஷேகம் நடைபெறும். அடர்ந்த சோலைகளால் சூழப்பெற்ற பசுமைத்தன்மையும் நிறைந்த வெயில் நுழையாமல் அமைதி மிகுந்த இடமாக திகழ்கின்ற இந்த இடம் தவத்திற்கும் தியானத்திற்கும் ஏற்ற இடமாக விளங்குகின்றது. திருத்தணி நகரின் வெளிப்புறத்தின் நந்தியாற்றங்கரையில் பழமை வாய்ந்த விஜயராகவ சுவாமி, ஆறுமுக சுவாமி மற்றும் வீரட்டீஸ்வரர் திருக்கோயில்கள் அமைந்துள்ளன.